பதில் கூறியிருக்கிறாரு.
உச்ச நீதிமன்றத்தையே எச்சரிக்கும் முதல்வர் மு.க. ஸ்டாலின், செந்தில் பாலாஜி மீது அப்படி என்ன பாசம்? பாஜக துணைத் தலைவர் கேள்வி.
வெளியிட்டிருந்த நிலையில
உச்ச நீதிமன்றத்தையே எச்சரிக்கும் முதல்வர் மு.க. ஸ்டாலின், செந்தில் பாலாஜி மீது அப்படி என்ன பாசம்? பாஜக துணைத் தலைவர் கேள்வி.
அதுல
உச்ச நீதிமன்றத்தை எச்சரிக்கும் அளவுக்கு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு செந்தில் பாலாஜி மீது அப்படி என்ன பாசம் என்று பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி கேள்வி எழுப்பியுள்ளார்.
காரணம் என்ன என்று கேள்வி எழுப்பினார்.
இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி அவர்கள் அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையில் திமுக காரர்களை யாரும் சீண்டி பார்க்க வேண்டாம், எங்களுக்கு எல்லா அரசியலும் தெரியும், இது மிரட்டல் அல்ல, எச்சரிக்கை. செந்தில் பாலாஜி மீதான கைது நடவடிக்கை அப்பட்டமான அரசியல், பழி வாங்கும் செயல் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூறியிருந்தார்.
செந்தில் பாலாஜியை
மேலும் 16ஆம் தேதி செந்தில் பாலாஜி மீது புதிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதில் ஏதாவது தவறுகள் ஏற்படுமானால் உச்ச நீதிமன்றமே ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் அமலாக்கத்துறை தான் விசாரணை தொடங்கலாம், அரசு பணியில் இருப்போர் மீது சட்டவிரோதமாக
மேலும் வந்து பார்த்தீங்கன்னா
பணப்பரிமாற்றம் குறித்து குற்றச்சாட்டு எப்பொழுது பொதுவெளிக்கு வந்து விட்டதோ அப்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா முழு தகவல் அறிவிக்கையும் பதிய வேண்டியது அமலாக்கத்துறையின் கடமை என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் யாரை எதிர்க்கிறார்?
தேர்தல் களத்தில்
பண பரிமாற்றம் குறித்த குற்றச்சாட்டுகள் எப்பொழுது பொதுவெளிக்கு வந்துவிட்டதோ அப்பொழுதே முழு தகவல் அறிக்கை பதிய வேண்டும் அப்படின்ற மாதிரி அமலாக்கத்துறையின் கடமை என்ற உச்ச நீதிமன்றம் வந்து வெளியிட்டாங்க. அதாவது பொதுவெளிக்கு வந்து பார்த்திங்கன்னா குற்றச்சாட்டுகள் பண பரிமாற்றம் இருக்குது இந்த இடத்துல அப்படி இப்படின்றது பார்த்திங்கன்னா செய்திகள் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறைக்கு வந்துச்சு அப்படின்னா அவங்க தான் அந்த செயலை செய்யணும் அப்படின்ட்டு அமலாக்கத்துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா உச்ச நீதிமன்றமே வந்து பார்த்திங்கன்னா அரசாணையை கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் வந்து பாருங்களேன் யாரை எச்சரித்து பேசுகிறாரு, யாருக்கு எச்சரிக்கை விடுகிறார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா
தொடர்பாக பேசும்
மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கேள்வி கேட்குற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியோட நிலைமை வந்துடுச்சுங்க. ஏன்னா அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது அதாவது திமுக காரர்களை யாரும் சீண்டி பார்க்க வேண்டாம், எங்களுக்கு எல்லா அரசியலும் தெரியும், இது மிரட்டல் அல்ல எச்சரிக்கை. செந்தில் பாலாஜி மீதான கைது நடவடிக்கை அப்பட்டமான அரசியல் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மு.க. ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா யார் மீதாவது பண பரிமாற்றம் அதிகமாக இருக்குது இப்போ அப்படின்ற வந்து இப்போ வெட்ட வெளிக்கு அந்த செய்திகள் வந்துருச்சு அப்படின்னா உடனடியாக அவங்க மீது வந்து நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உச்ச நீதிமன்றமே ஒரு அறிவிக்கை கொடுத்துருக்காங்க. இதனால் இந்த டைமில் யாரை எதிர்க்கிறார் நம்ம முதல்வர் அப்படின்ற மாதிரி கேள்விகளை வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
நெடுஞ்சாலைத்துறையில் ஊழல் செய்ததாக என் மீது.